رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? இறை நம்பிக்கையாளரின் நிலை பசுமையான ஒரு மரத்தை போன்றதாகும், அது எந்த மரம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதுக்கான ஆன்சர் பேரிச்ச மரம். நாம் செய்கின்ற ஒரு அமல் அது குறைவாக இருந்தாலும் தொடர்ந்து செய்தால் அல்லாஹ்வின் விருப்பத்திற்குரிய விஷயமாக மாறிவிடும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகவும் விரும்புகின்ற விஷயம் இது. ஏதோ ஒரு நாள் பயங்கரமாக ஓதி திக்ர் எடுத்து பிறகு அடுத்து வரும் நாட்களில் அதை செய்யாமல் விடுவதை விட தினமும் செய்யும் அமல் அது மிக குறைந்த நேரமாக இருந்தாலும் அதுதான் சிறந்தது. அதனால் ஏதாவது துவா திக்ர் எடுப்பவர்களாக நீங்கள் இருந்தால் என்றாவது ஒரு நாள் ஓதாமல் தினமும் ஓதுங்க. அப்படி தினமும் ஓதுற மாதிரி ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மனைவிக்கு கற்றுத்தந்த துவா இது. இதை தினமும் ஓதினால் எல்லாவித அருட்கொடைகளும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நமக்கு கிடைக்கும். காலை மற்றும் மாலையில் ஓதுற மாதிரி நிறைய துவாக்கள் இருக்கு. அவைகளை வழக்கமாக ஓதி வரும்போது பல ஆபத்துகளிலிருந்தும் முசீபத்துகளிலிருந்தும் நெருக்கடிகளிலிருந்தும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பாதுகாப்பான். சொல்லும்போது உங்களுக்கு புரியாது, நீங்க டெய்லி எடுத்து ஓதி பாருங்க, அனுபவபூர்வமாக உணர்வீங்க. இன்னைக்கு நான் சொல்ல இருக்கிற துவாவும் அப்படிப்பட்ட ஒன்று தான். இதை ஓத ஆரம்பித்து நிச்சயம் எல்லாம் நமக்கு கிடைக்கும், நிறைவாக உணர்வீர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவி ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஃபஜர் தொழுது அதே இருப்பில் திக்ர்களை ஓத ஆரம்பித்தார்கள். ஃபஜர் தொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியே சென்றார்கள். பிறகு துஹா தொழுது விட்டு மீண்டும் இவர்கள் வீட்டிற்கு வந்தார்கள். அப்போதும் ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் திக்ர் செய்து கொண்டே இருந்தார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் இங்கிருந்து சென்றது முதல் நீ இதே நிலையில்தான் இருக்கின்றாயா என கேட்டார்கள். அதற்கு அவர்கள் ஆம் என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு இருந்து சென்ற பிறகு நான் ஒரு துவாவை மூன்றே முறைதான் சொன்னேன். ஆனால் அது நீ இவ்வளவு நேரம் சொன்ன அனைத்து திக்ர்களையும் மிஞ்சிவிட்டது என்றார்கள். அதை கேட்ட ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஆச்சரியத்துடன், அப்படி என்ன திக்ர் அது, எனக்கும் கற்றுத்தாருங்கள் என கேட்டார்கள்.
அந்த சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த திக்ர் தான் இது. ஒருவர் 3-4 மணி நேரம் தொடர்ந்து திக்ர் எடுத்தால் எவ்வளவு நன்மை கிடைக்கும். அதை 2 நிமிடத்தில் இந்த ஒரு திக்ரை சொல்லி முறியடித்து விடலாம். அதற்காக தொடர்ந்து இவ்வளவு மணி நேரம் இபாதத் செய்பவர்களை குறைத்து மதிப்பிடக்கூடாது. அதையே தொடர்ந்து செய்தால் சிறப்பு. ஒருவேளை தொடர்ந்து செய்ய முடியாவிட்டால் அல்லாஹ்வின் விருப்பத்திற்குரிய விஷயமாக அது ஆகாது. ஆனால் இந்த திக்ரை தினமும் 3 முறை சொல்வது மிக சுலபம். இதன் மூலம் அல்லாஹ்வின் விருப்பத்தையும் பெறலாம். அவனது அருட்கொடைகள் நமக்கு கிடைக்க இந்த திக்ர் ஒரு காரணமாகவும் இருக்கும். அவ்வளவு சிறப்பான அந்த திக்ர் என்னன்னா, சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிதா நஃப்ஸிஹி வஸினத அர்ஷிஹி வமிதாத கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிதா நஃப்ஸிஹி வஸினத அர்ஷிஹி வமிதாத கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிதா நஃப்ஸிஹி வஸினத அர்ஷிஹி வமிதாத கலிமாத்திஹி. இதோட மீனிங் என்னன்னா, அல்லாஹ்வை புகழ்வதுடன் அவனை தூய்மைப்படுத்துகிறேன். அவனது படைப்புகளின் எண்ணிக்கை அளவு, அவன் பொருந்தி கொள்ளும் அளவு, அவனது அர்ஷின் சுமையளவு, அவனது வார்த்தையின் மையளவு. தொடர்ந்து 3-4 மணி நேரம் இபாதத் செய்த நன்மை கிடைக்கும். இந்த திக்ரை அலட்சியமாக விட வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்த இந்த செகண்ட் இதை மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கோங்க. டெய்லி ஃபஜர் தொழுது ஓதிட்டு வாங்க. முடிஞ்சா ஒவ்வொரு வேளை தொழுகை முடிந்தும் ஓதலாம். அப்படி இல்லைன்னா காலையில் 3 முறை, மாலை 3 முறை என ஓதி வரலாம். ஆக மொத்தம் டெய்லியும் ஓதிட்டு வாங்க. இதன் மூலம் காலை மாலை ஓத வேண்டிய துவாக்களை ஓதிய நன்மை கிடைக்கும். தொடர்ந்து அமல் செய்த நன்மை கிடைக்கும். இந்த நன்மைகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து உங்கள் வாழ்வாதாரத்தை பல மடங்கு உயர்த்தும். அல்லாஹ்வின் அருட்கொடைகள் தினமும் உங்களுக்கு கிடைக்க இந்த துவா ஒரு காரணமாக இருக்கும். அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நமக்கு சின்னதாக ஒரு அருள் கிடைச்சா கூட நம் வாழ்க்கை சந்தோஷமானதாக, பரக்கத்தானதாக இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் எல்லாரும் வாழ ஆசைப்படுவாங்க. அந்த ஆசையை நிச்சயம் இந்த துவா பூர்த்தி செய்யும். அதனால இனி வரும் ஒவ்வொரு நாளும் இந்த துவாவை மறக்காம ஓதிட்டு வாங்க. யாரெல்லாம் இந்த துவாவை ஓதி வரீங்களோ அவங்க கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து அமல்களை செய்ய வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். ஒவ்வொரு நற்செயலுக்கும் பிரதியாக அது போன்ற எத்தனை மடங்கு நற்பலன்கள் உண்டு? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.